ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10th தமிழில் 9th lesson பார்த்துட்டு இருக்கோம். இது Part 2 video. இதுக்கு முன்னாடி Part 1 மற்ற லெசன்ஸையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக பார்த்துருங்க. ஸோ வாங்க, இந்த Part 2 வீடியோவில் இதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. சித்தாளு, இது எழுதுனது நாகூர் ரூமி. அதாவது சித்தாளு எழுதுனது நாகூர் ரூமி அப்படிங்கிறவங்க. இது பாருங்க, ஹிண்ட் பாருங்க, நாகூர் சித்தாளு, நாகூர் சித்தாளு, நாகூர்னா நாகூர் ரூமி, சித்தாளுனா சித்தாளு அப்படிங்கிற இந்த கவிதை பாடலாம் அவர் தான் எழுதியிருக்காரு. இந்த பாருங்க, பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும் தொலைந்ததே வாழ்வு என தலையில் கை வைத்து புலம்புவோர் பூமியிலே தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காக தலையில் கை வைக்கிறாள் இவள். வாழ்வில் தலைக்கணம் பிடித்தவர் உண்டு, தலைக்கணமே வாழ்வாக ஆகி போனது இவளுக்கு. அடுக்குமாடி அலுவலகம் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அழுக்காமல் இவள் சுமக்கும் கற்களை எல்லாம் அடுத்த வேளை உணவுக்காக செத்தாலும் சிறிதளவே சலனங்கள் ஏற்படுத்தும் சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது அப்படின்னு இவர் வந்து கவிதை எழுதியிருக்காரு. ஸோ யாரு பேரு நம்ம பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி. ஆனா இவர் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முகமது ரஃபீக். நாகூர் ரூமி முகமது ரஃபீக். இவர் வந்து தஞ்சாவூர்ல வந்து பிறந்தது. 80s, அதாவது 1980கள்ல வந்து கணையாளி அப்படிங்கிற இதழ்கள்ல வந்து இவர் தன்னோட கவிதை எல்லாத்தையும் எழுத தொடங்கியிருக்காரு. இவர் கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு அப்படின்னு பல தளங்கள்ல இவர் தொடர்ந்து வந்து இயங்கி வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மீச்சி சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் இந்த இதழ்கள்லாம் இவரோட படைப்பையும் வெளியிட்டிருக்காங்க. நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், இந்த மூன்று கவிதை தொகுதியில தான் எழுதியிருக்காரு. பாருங்க, எதுதான் இன்ட்டு பாருங்க, நாகூர்ல ஏழு நதின்னு சொல்லாத, நாகூர்ல ஏழு நதின்னு சொல்லாத, நாகூர்லனா நாகூர் ரூமி, ஏழு நதி அப்படின்னா ஏழாவது சுவை, நதினா நதியின் கால்கள், சொல்லாத அப்படின்னா சொல்லாத சொல். இந்த மூன்று கவிதை தொகுதிகளையும் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மொழிபெயர்ப்பு கவிதைகள், அதுக்கப்புறம் சிறுகதை தொகுதிகள். ஸோ இதோட கப்பலுக்கு போன மச்சான் அப்படிங்கிற நாவலையும் எழுதியிருக்காரு. என்னது? கப்பலுக்கு போன மச்சான் எழுதுனது யாரு? நாகூர் ரூமி. நாகூர் கப்பலுக்கு என் மச்சான் போனாரு, நாகூர் கப்பலுக்கு என் மச்சான் போனாரு. நாகூர் அப்படின்னா நாகூர் ரூமி, கப்பலுக்கு என் மச்சான் போனார்னா கப்பலுக்கு போன மச்சான் அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா, ஹிண்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஸோ எல்லாமே வந்து ஈஸி தான். அடுத்து பாருங்க, தேம்பாவணி. இதை எழுதுனது வீரமாமுனிவர். முன்னுரை பார்த்துடலாம். கிறிஸ்துவுக்கு முன்னே வந்து தோன்றியவர் தான் இந்த திருமுழுக்கு யோவான் அப்படிங்கிறவர். இவரை வந்து அருளப்பன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் கிறிஸ்துவோட வருகையை வந்து அறிவித்த முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க.
வீரமாமுனிவர் தன்னோட காப்பியத்துல இவருக்கு வந்து கருணையன் அப்படின்னு பேரிட்டிருக்காங்க. மூணு பேரு, யோவான், அருளப்பன், கருணையன். இந்த மூணு பேருமே ஒரு ஆளை குறிக்கிறது தான். அதாவது வீரமாமுனிவர் தான் தன்னோட காப்பியத்துல இவருக்கு கருணையன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அருளப்பன்னும் இவர் குறிப்பிடப்படுறாரு. அப்புறம் திருமுழுக்கு யோவான் அப்படின்னு குறிப்பிடப்படுறாரு. இவர் தான் கிறிஸ்துவோட வருகையை வந்து அறிவித்த முன்னோடி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த கருணையன்னு சொல்றாங்களே, ஸோ இவர் வந்து தன்னோட தாயாரோட எலிசபெத் அவங்க அம்மா பேரு. ஸோ அவங்களோட கானகத்துல காட்டுல வந்து வாழ்ந்துட்டு வர்றாரு. அந்த சூழ்நிலையில அவங்க அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. ஸோ அதனால அவர் அப்போது அவர் எவ்வளவு துன்பத்தை அடைகிறாரோ அதுல இந்த இயற்கையும் பங்கு கொண்டு அவரோட கலங்கிறதுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி இந்த காப்பியத்தை வந்து எழுதியிருப்பாரு. ஸோ பூக்கையை குவித்து பூவே பறிவோடு காக்கென்று அம்புன் சேக்கையை பரப்பி இங்கன் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையை பிணிதென்று ஆக இனிதுள் அடக்கி வாழ்ந்த ஆக்கையை அடக்கி பூவோடு அழுகண்ணீர் பொழிந்தான் மீதே அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாட்டெல்லாம் ஒரு தடவை வாசிச்சு பார்க்கணும். ஸோ சொல்லும் பொருள் மட்டும் நம்ம இதில் பார்த்துடலாம். சேக்கை அப்படின்னா படுக்கை. இங்க பாருங்க ஹிண்ட், சேர்ந்து தான் படுக்கணும். அப்ப சேர்ந்துனா சேக்கை, படுக்கணும் அப்படின்னா படுக்கை. சேர்ந்து தான் படுக்கணும் அப்படின்னா சேக்கை படுக்கை. யாக்கைன்னா எல்லாத்துக்குமே தெரியும் உடல். பிணித்து கட்டி, வாய்த்த அப்படின்னா பயனுள்ள. அடுத்து இளங்கூழ் இளம்பயிர், இளங்கூழ் இளம்பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன், கொம்பு கிளை புலை துளை கான் காடு தேம்ப வாட அசும்பு நிலம், உய்முறை வாழும் வழி ஓர்ந்து நினைந்து கடிந்து விலகி, உவமணி மணமலர் படலை மாலை துணர் மலர்கள். ஸோ மறுபடியும் இதை வந்து ஒரு தடவை பார்த்துடலாம். இந்த பொருள்லாம் சேக்கைனா படுக்கை, யாக்கைனா உடல், பிணித்து கட்டி, வாய்த்த பயனுள்ள, இளங்கூழ் இளம்பெயர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன், கொம்பு கிளை புலை துளை கான் காடு தேம்ப வாட அசும்பு நிலம், உய்முறை வாழும் வழி ஓர்ந்து நினைந்து கடிந்து விலகி, உவமணி மணமலர் படலை மாலை, படலை மாலை லைலைன்னு வரும், துணர் மலர்கள். அடுத்து இலக்கண குறிப்பு பார்த்துடலாம். காக்கென்று காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். கண்ணீர் அப்படின்னா கண்ணீர் என்பதன் இடைக்குறி. யாருமே வந்து கண்ணீர் அப்படின்னு இப்பெல்லாம் சொல்றது கிடையாது. ஸோ கண்ணீர் வருது பாரு, கண்ணீர் அதோட கண்ணீர் இன்னும் வந்து அழுத்தி சொல்றது கிடையாது. ஸோ அப்போ நான் நம்ம பேச்சு வழக்குல கண்ணீர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ கண்ணீர் அப்படிங்கிறது இது வந்து இடைக்குறை அப்படின்னு சொல்றோம். அப்புறம் காய்மணி, உய்முறை, செய்முறை. ஸோ இது மூணுமே வந்து வினைத்தொகைகள். அதில் பாருங்க, வினைத்தொகை அப்படின்னா முக்காலத்துக்கு வர்றதுதான் வினைத்தொகை அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. இங்க பாருங்க, காய்மணி அப்படின்னா காய்ந்த மணி, காய்கின்ற மணி, காயுமணி அப்படின்னு மூணு காலத்துக்கு வர மாதிரி இருக்கிறதா இந்த வினைத்தொகை. இப்போ உய்முறை, செய்முறை, ஸோ அதுவும் அதே போலதான்.
செய்முறை அப்படின்னா செய்த முறை, செய்கின்ற முறை, செய்முறை. ஸோ அந்த மாதிரி மூணு காலத்துக்கு வந்து வர்றதுதான் இந்த வினைத்தொகை. இங்க பாருங்க, மெய்முறை. ஸோ இதுவும் வினைத்தொகை அப்படின்னு போட்டிருக்காரு. இது வந்து வேற்றுமை தொகை. மெய்னா என்னன்னு சொல்லுவோம் நம்ம, உடல். அப்ப உடலின் முறை, இன் அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்து மறைந்து வரும். அதனால இது வந்து வேற்றுமை தொகை அப்படின்னு. அதுக்கப்புறம் பாருங்க, கைமுறை, கையால் செய்யும் முறை அப்படின்னு ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து மறைந்து வரும். கை ஆள் செய்யும் முறை அப்படின்னு அந்த செய்யும் அப்படிங்கிற உருபு அந்த பயன்பாடும் வந்து மறைந்து வர்றதுனால இது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பகுபத உறுப்பு இலக்கணம். அறியேன், அரி கூட்டல் ஈ கூட்டல் ஆ கூட்டல் ஏன். அரி பகுதி, ஈ சந்தி, ஆங்கிறது எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெட்டது, ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. ஒளித்து, ஒளி இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ, ஒளி பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஊங்கிறது வினையெச்ச விகுதி. இதுல எப்போதுமே முக்கால்வாசி வந்து இறந்த கால இடைநிலை அப்படிங்கிறது இத்து தான் வரும். மற்ற இது வந்தாலுமே முக்கால்வாசி இறந்த கால இடைநிலை தான் வரும். இப்பு இவு அது மட்டும் வந்தால் மட்டும் எதிர்கால இடைநிலை அப்படிங்கிற மாதிரி வரும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இஸ்மத் சன்னியாசி தூய துறவி. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் அப்படிங்கிற மன்னரை வந்து சந்திச்சு உரையாடுறதுக்காக கிட்டத்தட்ட 2 மாசத்துல உருது மொழியை வந்து இந்த வீரமாமுனிவர் கத்துக்கிட்டாரு. இவருடைய எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் மன்னர் என்ன செய்யறாரு? இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வீரமாமுனிவருக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கு என்ன பொருள்னா, பாரசீக இந்த இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பாரசீக சொல்லுக்கு தூய துறவி அப்படிங்கிறது பொருள். அப்ப இஸ்மத் சன்னியாசிங்கிறது யாரை குறிக்குது? வீரமாமுனிவர். யார் கொடுத்த அந்த பட்டத்தை? திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் தான் இவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பொருள் என்ன பாரசீக மொழியில அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பாரசீக மொழியில அமைஞ்சிருக்க இந்த இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறதுக்கு பொருள் தமிழ்ல தூய துறவி. அப்ப இது வந்து பாரசீக மொழியில இந்த சொல் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப ஹிண்ட் பாருங்க, வீரமா திருச்சிக்கு போன சந்தானத்தை 2 மாசத்துல உருகுலைச்சிட்டாங்க. வீரமா திருச்சிக்கு போன சந்தானத்தை 2 மாசத்துல உருகுலைச்சிட்டாங்க. வீரமானா வீரமா முனிவர் எங்க போறாரு? திருச்சிக்கு. சந்தானத்தை அப்படின்னா சந்தா சாஹிப். 2 மாசத்துல அப்படின்னா ஆமா, அவரை பார்க்க 2 மாசத்துல உருது மொழியை கத்துக்குது. அதான் உருகுலைச்சிட்டாங்கன்னா உருது மொழியை கத்துக்கிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு பிரித்தா வாடதா மாலைனும், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரித்தா தேன் போன்ற பாடல்களை கொண்ட தொகுப்பு அப்படின்னு இந்த நூலுக்கு வந்து 2 விதமா பிரிச்சு பொருள் தராங்க. கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தை யாருன்னா சூசையப்பர். அவர் என்னும் யோசேப்பினை, அதாவது வளவனை, இவருக்கும் 3 பேரு.
பாருங்க, கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தை யாரு? நம்மளுக்கு தெரியும், சூசையப்பர்னு. அவருக்கு இன்னொரு பேரு யோசேப்பு, அதாவது பலவன் அப்படின்னு சொல்றாங்க. அவரை வந்து பாட்டுடை தலைவனா கொண்டு பாடப்பட்ட நூல் தான் இந்த தேம்பாவணி. இந்த காப்பியம் வந்து 3 காண்டங்கள் 36 படலங்களையும் உள்ளடக்கியது. 3615 பாடல்கள். எல்லாம் 3 3ன்னு ஸ்டார்ட் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 3 வரும், அடுத்து 3 பக்கத்துல அதே டபுளாக்கி 6ன்னு போடுங்க. அதுக்கப்புறம் 3615 அப்படின்னு அந்த 6ஐ வந்து தனியாக பிரிச்சு எழுதுற மாதிரி 15 அப்படின்னு தனியாக பிரிச்சு எழுதுற மாதிரி ஏதாச்சும் ஒரு வழியில ஞாபகம் வச்சுட்டு இந்த நம்பர்ஸை வந்து கொஞ்சம் மனப்பாடமாக வச்சுக்கோங்க. 17ஆம் நூற்றாண்டுல வந்து படைக்கப்பட்டது தான் இந்த தேம்பாவணி நூல். தேம்பாவணி நூல் எப்போ படைக்கப்பட்டது? 17ஆம் நூற்றாண்டுல. இந்த காப்பியத்தை இயற்றிய வீரமாமுனிவர், இவரது இயற்பெயர் கான்சுடான்சு ஜோசப் ஃபிஸ்கி. எது? கான்சுடான்சு ஜோசப் ஃபிஸ்கி இவரோட இயற்பெயர் தான். அதுக்கப்புறம் தமிழ்ல மீது பற்று கொண்டனால தன்னோட பேரை வந்து தைரியநாதர் அப்படின்னு மாற்றிக்கிட்டு அதை தூய தமிழ்ல என்ன மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீரமாமுனிவர் அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை எழுதினது யாருன்னா வீரமாமுனிவர் தான். அப்புறம் தென்னூல் விளக்கம் அப்படிங்கிற இலக்கண நூலையும், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குருகதை, மொழிபெயர்ப்பு நூல்கள் இதெல்லாம் வந்து இவர் படிச்சிருக்காரு. 17ஆம் நூற்றாண்டுல தான் அந்த தேம்பாவணி படிக்கப்பட்டிருக்கு. அப்ப இவரும் 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர் தான். அப்ப வீரமா இருந்தா ஒரு வாரத்துல, வீரமா இருந்தா ஒரு வாரத்துல அப்படின்னா வீரமா அப்படின்னா வீரமாமுனிவர் ஒரு வாரத்துல, ஒருனா ஒண்ணு, வாரம்னா 7 நாள். அப்ப 17ஆம் நூற்றாண்டு, ஒரு வாரம்னா 1 7 17ஆம் நூற்றாண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப வீரமாமுனிவரும் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான். இந்த தேம்பாவணி காப்பியமும் 17ஆம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தது தான். ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு கு அழகிரிசாமி ஒரு சிறுகதை எழுதியிருக்காரு. ஒருத்தன் இருக்கிறான் அழகா, ஒருத்தன் இருக்கிறான் அழகா அப்படிங்க வச்சுக்கோங்க. அப்போ ஒருவன் இருக்கிறான் இது எழுதுனது கு அழகிரிசாமி. ஸோ மேலே கொடுத்த கதையெல்லாம் ஒரு தடவை நீங்கள் வாசிச்சு விட்டுக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்துட்டு போயிடலாம். ஆலங்கானத்து அஞ்சு வரை இழுத்து அரசு பட அமர் உலக்கி அப்படின்னு மதுரை காஞ்சியில கொடுத்துருக்காங்க. இன்ட்டு பாருங்க, மதுரையில ஆழத்தை பார்த்து அஞ்சுவாங்க. மதுரையில அப்படின்னா மதுரை காஞ்சி. ஆழத்தை பார்த்து அஞ்சுவாங்கன்னா ஆழத்தை பார்த்துனா ஆலங்கானத்து அஞ்சு வரை இருத்து. பாருங்க, ஆலங்கானத்து அஞ்சு வரை இருத்து. அதான் மதுரையில ஆழத்தை பார்த்து அஞ்சுவாங்க. மதுரைனா மதுரை காஞ்சி. ஆழத்தை பார்த்து அஞ்சுவாங்கன்னா ஆலங்கானத்து அஞ்சு வரை இருத்து. திருவாரூர் மாவட்டத்துல தான் இந்த ஆலங்கானம் அப்படிங்கிற ஊர் இருக்கு. ஆலங்கானம் எங்க இருக்கு? திருவாரூர்ல இருக்கு. இப்ப பாருங்க, ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கதையை கு அழகிரிசாமி சிறுகதைகள் அப்படிங்கிற தொகுப்புல வந்து இந்த சிறுகதை ஒண்ணு இடம்பெற்றிருக்கு. அதாவது ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கதை அழகிரிசாமி சிறுகதைகள் அப்படிங்கிறதுல இது ஒரு சிறுகதையா இருக்கு.
கு. அழகிரிசாமி இவர் வந்து அரசு பணியை விட்டுட்டு எழுத்து பணியை மேற்கொண்டார். அப்புறம் மென்மையான நகைச்சுவையும் சோக இலையும் ததும்ப வந்து தன்னோட கதைகளை வந்து படைச்சிருக்காரு. கரிசல் எழுத்தாளர் வரிசையில வந்து இவர் தான் மூத்தவர். கரிசல் எழுத்தாளர் வரிசையில இவர் தான் மூத்தவர் கு. அழகிரிசாமி. இவருக்கு பிறகு தான் கி. ராஜகோபாலன் அப்படிங்கிறவங்க அதுக்கப்புறம் தான் வரான். அதை பேர் தான் கீரா அப்படின்னு எழுத்துலகில் அவரை வந்து சொல்லுவாங்க. அடுத்து இவருக்கு அப்புறம் தான் இந்த பாருங்க கீரா, இவருக்கு அப்புறம் தான் எழுத தொடங்கியவர். அதாவது கரிசல் எழுத்தாளர்கள்ல மூத்தவர் வந்து கு. அழகிரிசாமி, அதுக்கு அடுத்து தான் கீரா. படைப்பின் உயிரை முழுமையாக உணர்ந்திருந்த அழகிரிசாமி பல இதழ்கள்ல இவர் பணியாற்றியிருக்காரு. இவர் மலேசியாவும் போயிருக்காரு. ஸோ அங்க இருந்தப்ப அங்கிருந்த படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பா பயிற்சியும் அளிச்சிருக்காரு. இவர் பதிப்பு பணி, நாடகம் அப்படின்னு பல துறையிலையும் முத்திரை பதிச்சிருக்காரு. தமிழ் இலக்கியத்துல ஆர்வம் கொண்டவும் திறனாய்வு நூல்களையும் இவர் வந்து படைக்கவும் செஞ்சிருக்காரு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து இந்த அணி பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் புக் பேக் மற்ற எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ thank you friends. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவே பாருங்கள். Thank you.